இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சுயேட்சை எம்எல்ஏவுக்கும் ஒரு கட்சி எம்எல்ஏவுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்க போகிறோம். ஒரு பாகுபாடு. சுயேட்சை எம்எல்ஏ கண்டிப்பாக ஏழையாக தான் இருப்பார். ஆனால் ஒரு கட்சியோட எம்எல்ஏ கோடீஸ்வரன் தான், இப்போ வரைக்கும் கோடீஸ்வரன் தான். அடுத்து ஒரு சுயேட்சை எம்எல்ஏ மக்கள் பணி தான், அவரோட இருபத்தி நாலு மணி நேர சிந்தனையும் மக்கள் பணி தான். ஆனால் ஒரு கட்சி எம்எல்ஏக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி பணியும் சொந்த பணி பிஸ்னஸ் இதான். ஒரு சுயேட்சை எம்எல்ஏவுக்கு அவர் வந்து சுயமாக முடிவெடுப்பார். அவர் ஒரு முடிவு எடுக்கணும்னா யாருக்கிட்டுமே கேட்க வேண்டியதில்லை, அவரே முடிவு எடுத்துக்கலாம் மக்களுக்கு ஒவ்வொரு சேவைகள் செய்கிற சம்பந்தமாக. ஆனால் ஒரு கட்சி எம்எல்ஏ எந்த முடிவும் எடுக்க முடியாது, எல்லாமே கட்சி தலைவர் தான் முடிவு எடுப்பார். கட்சி தலைவர் மீ மீறி அவரால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. அடுத்து ஒரு ஒரு சுயேட்சை எம்எல்ஏக்கு ஒரு வருஷத்துக்கு மூணு கோடி ரூபா மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு. அதில் நிறையா ஒப்பந்தங்கள்லாம் வரும். அந்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையுமே பொதுமக்களில் ஒருத்தங்களை செலெக்ஷன் பண்ணி சுயேட்சை எம்எல்ஏ அவர் கொடுப்பாரு. ஆனால் ஒரு கட்சி எம்எல்ஏ கட்சிக்காரனுக்கு தான் கொடுப்பாரு, வேறு யாருக்கும் எந்த கான்ட்ராக்டும் கொடுக்க மாட்டார். அப்புறம் ஒரு சுயேட்சை எம்எல்ஏக்கு மக்கள் தான் தெய்வம், எந்த மக்களை பார்த்தாலும் தெய்வமாக பார்ப்பார். ஆனால் ஒரு கட்சி எம்எல்ஏ கட்சி தலைவர் தான் அவருக்கு தெய்வம், அவரது குடும்பம் தான் தெய்வம். அதுக்கப்புறம் ஒரு சுயேட்சை எம்எல்ஏ வந்து மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாரு. இப்போ ஒரு காலேஜ் சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ ரெக்கமெண்டேஷன் சம்மந்தமாக மக்களுக்கு செய்வார். ஆனால் ஒரு கட்சி எம்எல்ஏன்னா அவர் கட்சிக்காரனுக்கு தான் செய்வார், வேறு யாருக்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டார். அதனால் நீங்கள் கட்சி, உங்களுக்கு கட்சி எம்எல்ஏ முக்கியமா இல்லை சுயேட்சை எம்எல்ஏ முக்கியமா நீங்களே முடிவு பண்ணிடுங்க. இப்போ நான் சொல்கிறது நூறு சதவீதம் உண்மை.
அது.